ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு என்ன ப்ரொமோ டூவில் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரவீந்திர எல்லாம் போட்டு தாக்கு போட்டு தாக்கு போட்டு தாக்கு அப்படின்ற மாதிரி போட்டு தாக்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ரவீந்தர் என்ன பண்ணிட்டார் இந்த கேமில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு சூப்பரான ஒரு வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தார். ஸோ முத்துக்கு வந்து பிஆராக உள்ளே வந்து அஃபீஷியலாக அவர் வந்து நிறைய பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு அடிக்காமல் எல்லாத்தையும் போட்டு அடித்தது அப்படிங்கிறது அன்ஃபேர் தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, இந்த சீசன் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, எல்லாரும் பிஆர் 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 வாடாடா யாரா யாரா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு வந்து பண்ணுற டார்ச்சரு, அப்புறம் அந்த முரட்டு பாய்கள், முரட்டு முட்டு மொமெண்ட்டு, ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உள்ளே போய் ஃபேட்மேன் கொடுக்குறாரு, வெளியே வந்து முரட்டு முட்டு கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கிறதுனால ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த சீசன் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிசர்வ்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒருமே எதுவுமே இல்லாமல் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாமல் எனக்கு தெரிஞ்சு விளையாடுறது அப்படிங்கிறது தீபக் மட்டும்தான். ஆனால் அவனை நீங்கள் தூக்கிடுறீங்க. நேற்று கேட்டார் விஜய் சேதுபதி, என்னப்பா மக்கள் ஏன் ஓட்டு போடல அப்படின்னா இதுக்கு தான். அதாவது ஒன்றுமே பண்ணாமல் ஒரு கேவலமாக ஒரு ரியாக்ஷன் பண்ணிட்டு இருந்தா அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினாலேக்கு போகிறாங்க டாப் ஃபைவ்ல. ஒருத்தர் வந்து டாஸ்க்குக்காக உசுரை கொடுத்து விளையாண்டு அங்கங்கே பாயிண்ட்டை இது பண்ணி எல்லா இடங்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டம் ஆடுற நம்ம தீபக் வந்து பார்த்து வச்சு அடித்து நொறுக்கிடுறாரு அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முத்துவோடைய பிஆரு நம்ம ஃபேட்மேன் அவர்கள், இன்னொரு பக்கம் சௌந்தர்யா பிஆருக்கு வந்து நம்ம விஷ்ணு அவர்கள், விஜய் சேதுபதி அவர்களும் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாருமே ஒரு ஒரு பிஆர் வச்சு கேம்பெயின் பண்ணி அவங்க விளையாடுற ஆட்டத்தை நீங்கள் கெடுத்து விட்டுருங்கடா. அதுவும் சௌந்தர்யாவுக்கு பிஆர் ஏஜென்சி வேற, ஏஜென்சி விஷ்ணு எல்லாத்துக்கும், இந்த சைடு முத்துக்கு ஃபேட்மேன், பின்னாடி எல்லாம் எனக்கு சூப்பர். அதுதான் பாயிண்டே இங்க. ரொம்ப ரொம்ப தப்பா இருக்குது, ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு. இதனால இந்த மாதிரி ஆட்கள் உள்ள போய் பண்றது, வெளியே இந்த மாதிரி சொம்பு தூக்குறதுனால ஒரு வெற்றியாளர் யாரு அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதுல பிக் பாஸ் டீம் வந்து ரொம்ப கஷ்டப்பட போகுது. ஏன்னா அவங்களுக்கு ப்ரொமோஷன் தான் வேணும். நம்மளை பத்தி நாலு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேசுறது தான் வந்து பாயிண்ட். இந்த ஷோ kamal சார் ஹேண்டில் பண்ணியிருந்தாருன்னா ரொம்ப டிக்னிஃபைடா இந்த வட்டம் ஒரு நல்ல ஒரு விஷயம் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. போன சீசன் மட்டும் இனிச்சிச்சா அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்ற மக்கள்லாம் அப்படியே சூப்பர்ப்பா, ஆர்கானிக்பா, பிஆர் இல்லைன்னு சொல்லி நாங்கள் எக்ஸ்போஸ் பண்ணோம்ல. போன சீசன் நீங்கள் யாரை ஜெயிக்க வச்சிருக்கணும்? ஒன்று விசித்ரா ஜெயிக்க வச்சிருக்கணும். பிரதீப் ஆண்டனி முடிஞ்சு போச்சு, அவரை முடிச்சு விட்டீங்க. அடுத்து யாரு? தினேஷ் ஜெயிக்க வச்சிருக்கணும். இல்லை அட்லீஸ்ட் மணியை ஜெயிக்க வச்சிருக்கணும். பண்ணீங்களா? அர்ச்சனா தான் ஜெயிக்க வச்சீங்க.
இந்த வட்டம் ஜெயிக்க வைங்க, பிஆர் கம்மியாக இருக்கிற ஆட்களை ஜெயிக்க வைங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் எவ்வளோ கேவலம் தெரியுமா? ஒருத்தனை சப்போர்ட் பண்ணி உள்ளே போய் பேசுறது எவ்வளோ கேவலம். இதெல்லாம் புரியுதா இல்லையானே தெரியலங்க. பிஆருக்கு இப்படி ஒரு இது, அவங்களுடைய அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ புரிஞ்சிக்க முடியல. ஆக்சுவலாக பிஆர் வச்சிருக்கனால, என்ன சொல்றேன், பிஆர் வச்சிருக்கனால எத்தனை பேருடைய உழைப்பு பாதிக்கப்படுது பாருங்க. மஞ்சரிலாம் வந்து என்ன விளையாண்டாங்க பாவம். சௌந்தர்யா ஆள் சீட்டிங்கரா? ஏமா பெரிய சீட்டிங்கே அவதாமா சங்கீதா, புரியுதா உங்களுக்கு? பெரிய சீட்டிங்கே அவதான். ஸோ இதுல வந்து கேட்குறாங்க, எப்பா என்னப்பா யாருப்பா மண்டையை கழுவுனான்னு சொல்லி கண்டஸ்டன்ஸ் கிட்ட கேட்குறாங்க. ஒரு ஒருத்தரா ஏஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கருத்துக்களை சொல்றாங்க. அப்போ வந்து நம்ம ஜாக்லின் ஏஞ்சி இந்த மாதிரி ஃபேட்மேன் தான் வந்து ரொம்ப ஓவரா பண்றாரு, எங்களுக்கு மண்டையை கழுவுனாரு அப்படின்ற மாதிரி. தீபக்கும் வந்து ஏதோ ட்ரை பண்ணார் சார், ஆனால் முடியல அப்படின்றாரு. அப்புறம் பெட்டி எடுக்க சொல்லி என்ன கேட்டாருன்னு சொல்லி நம்ம ரயான் சொல்றான். அதெல்லாம் எவ்வளோ தப்பு தெரியுமா? சரி, அது கூட இன்ஃப்ளூயன்ஸ் கேமுன்னு சொல்லிடலாம்னு வைங்க. அடுத்து கடைசியாக ஃபேட்மேன் கிட்ட முத்து வராரு. முத்து வந்துட்டு பெட்டி எடுக்க சொல்லி இது பண்ணாங்க சார் அப்படின்றாரு. பெட்டி எதுக்கு அப்படின்ற மாதிரி, பெட்டி என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்டார், மண்டையை கழுவுனாரு. அதாவது ஃபேட்மேன் வந்து முத்துக்கிட்ட பெட்டியை கேட்டார் அப்படிங்கிறதே முத்து சொல்லி தான் தெரியும். மேபி நிறையா வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பாங்க. சரியா? அந்த மாதிரி தான். கார்த்திகா கிருத்திகா கார்த்திகா கார்த்திக், டே முட்டாள், புரியுதா? சீட்டிங் பண்ணிட்டு நீ உள்ள வந்து கேம் ஆடக்கூடாதா? ஃப்ராடு பயலே. நீ இப்படி சப்போர்ட் பண்ற சவுண்டுன்னா நீ ஃப்ராடு பயலா? காசை வாங்கினா பிய கூட திம்பியா நீ? காசு கொடுத்தா இப்படிலாம் பண்ணாதடா டேய். கவனிங்கடா எல்லாம். ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி நக்கு நக்குன்னு நக்குறாங்க. அவளை போய் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க, என்னதான் பண்ணாலும் நக்கு நக்கு நக்குறாங்க போய். சொல்றத கேளு, மண்டை மூளை இருந்தா யோசி. ஸோ இந்த மாதிரி பெட்டியை பத்தி கேட்டாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நான் பார்க்கல நான் பார்க்கல பெட்டியை பத்தி கேட்டாரா. முத்து சொல்றாப்புல, பட் யாராவது பார்த்துருந்தீங்க சொல்லுங்க, அது தப்பு தான், அது ஆக்சுவலாக கேட்கக்கூடாது. பட் அதை வந்து அருமையாக வந்து கேட்டுட்டு கொஞ்சம் எல்லாமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற மாதிரியே வந்து பேசிட்டு இருந்தார். முத்துக்குமரன் அவர் அடிக்கவே இல்லை. நான் கூட ஒரு ட்வீட் போட்டிருப்பேன், ஐயா எல்லாத்தையும் அடிக்கிறீங்க, முத்துக்குமரனுடைய நெகட்டிவும் பேசுங்க, எல்லாருக்கும் பிஆர் இருக்கு, அது இருக்கு, நீங்க உங்களுக்கு வெளியே சப்போர்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுங்க, இந்த மாதிரி பண்றாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பேசுங்க, அதை விட்டுட்டு முத்துக்கு ஓவரா தூக்கி சொம்ப வைக்காதீங்கன்னு சொல்லி தான் அனுப்புறது. ஆனா முத்துக்குமரனை யாருமே அடிக்கலையே. உள்ள போன கண்டஸ்டன்ஸ் யாராவது ஒருத்தவங்க கை வச்சிங்களா முத்துக்குமரன் மேல? சொல்லுங்க, ஏன் அடிக்க மாட்டீங்க?
ஏங்க மைண்ட் கேம் வேறங்க. மைண்ட் கேம் வந்து இப்போ ஒருத்தவங்க ஜெயிக்க கூடாது, ஜெயிக்கணும். சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா பிஆர் இருக்கு, ஜாக்லின் வந்து பிஆர் இருக்கு, இது வந்து மைண்ட் கேம் கிடையாது. மைண்ட் கேம் is somewhat பெட்டி எடுக்க வைக்கிறதுக்கு ஏதாவது பண்றியா, ரைட் பண்ணு. அதுக்காக ஒருத்தனை மட்டும் சப்போர்ட் பண்ணி இன்னொருத்தவனை இறக்கக்கூடாது. அது வந்து மைண்ட் மைண்ட் கேம் கிடையாது. ம் டே பிரபு சிவன், உங்க அம்மா உங்க அம்மாட்ட போய் நக்கவா? உங்க அம்மா நக்கவாடா? பிரபு சிவன் உங்க அம்மா நக்கவா? சூப்பரா இருக்கும்டா. நக்கறியா? விஷால் ஒன்றும் பண்ணாம ஈஸியா டாப் அஞ்சு கரெக்ட். அப்புறம் எப்படி பிஆருக்கும் அவருக்கும் டிஃப்ரென்ஸ் அதான் சொல்றேன். அப்போ வெளியே பிஆர் வச்சுட்டு இருக்காங்க, அவ வெளியே வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்ற நம்ம ஃபேட்மேன் அவர்கள் நல்லா கவனிங்க. வெளியே வந்து பிஆர் வச்சிருக்க ஃபேட்மேன் அவர்கள் அப்ப இந்த சைடு வந்து சொல்றது பண்றது நியாயமா? சௌந்தர்யா பிஆர் இருக்கு, சௌந்தர்யாவுக்கு வந்து இவ்வளோ இருக்கு, சௌந்தர்யாவுக்கு அவ்வளோ இருக்குன்னு சொல்லக்கூடிய ஃபேட்மேன் நீங்க உள்ள பண்றது என்ன பண்றீங்க? முத்துக்கு நீங்களும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்குறீங்களே, இத்தனைக்கு முத்து உங்களுக்கு சொந்தக்காரனா இல்லையா? ஒரு இளவும் கிடையாது, சொந்தக்காரனும் கிடையாது, கிடையாது. அப்ப நீங்களும் ஒரு ஏஜென்சி மேல காசு கொடுக்காத ஏஜென்சி. இதனால என்ன பண்ணுவாங்க? இதனால் ஒருத்தனுடைய இதனால் ஒருத்தனுடைய தவறுகள் இல்ல அவன் பண்ற எஃபர்ட் எல்லாமே மறைக்கப்படுகிறது. முத்து போடுற எஃபர்ட் டுவர்ட்ஸ் the game என்ன ஆயிருது? எப்பா ஃபேட்மேன் நாலு ட்வீட் போட சொன்னாருப்பா, அதனாலதான் முத்து ஜெயிச்சான். ஃபேட்மேன் வெளியே சப்போர்ட் பண்ணாருப்பா, அதனாலதான்ப்பா முத்துக்கு ஓட்டு வந்துச்சு. ஃபேட்மேன் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காருப்பா பசங்களை, அதனாலதான்ப்பா ஓட்டு போட்டிருக்காங்க. அப்படின்னா எப்படி? ஸோ இதெல்லாம் வந்து தேவையற்ற ஒரு விஷயம். இது வந்து இன்னொருத்தனோட உழைப்பை வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்குது. அட்லீஸ்ட் இந்த கேமுக்காக உண்மையாக உழைச்ச முத்துக்குமரன் அவர்களுக்கு இந்த மாதிரி வந்து நான் பிஆரா இருக்கேன், நான் வந்து இருக்கேன், பிராண்ட் பண்றேன், நான் தான் உனக்கு பிஆர், முத்துக்குமரன் பிஆர் சொல்லி நேற்று நான் அந்த வீடியோ போட்டிருப்பேன் பாருங்க. ரவி சார் பேசுறதை பத்தி ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. அது லைவ்ல வரல, அதாவது எபிசோட்ல வரல, லைவ்ல வந்துச்சு. அந்த லைவ்ல நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க, தெளிவா இருக்கும். அதுல ஓப்பனா சொல்றாருங்க, நான் தான் பிஆர் முத்துக்குமரனுக்கு, நான் பண்ணியிருக்கேன் அப்படின்றாரு. அப்போ ஒருத்தனுடைய கிரெடிபிலிட்டியை நீ வந்து ஏன் டவுன் பண்ற? ஒருத்தனுடைய உழைப்பை நீ ஏன் டவுன் பண்றான்னு கேட்கிறேன். அவன் என்ன சௌந்தர்யா மாதிரி பிஆர் வச்சுட்டு வந்தானா, வெளியே ஏஜென்சி வச்சுட்டு வந்தானா? அப்ப அவனுக்கும் சௌந்தர்யாவுக்கு என்ன வித்தியாசமாகும்? ஃபேட்மேன்ட்ட கேட்கிறேன். அவ தெரிஞ்சு வைக்கிறா, இவன் தெரியாம ஒரு பிஆர் வச்சிருக்கான். அப்ப ரெண்டு பேரும் எஃபர்ட் வந்து கிரெடிபிலிட்டி உனக்கு லாஸ் ஆகுது இல்ல?
ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பு ஃபேட்மேன் அவர்களே. மிகுந்த ஏமாற்றம் உங்ககிட்ட. நான் வந்து ரிவ்யூவராக உள்ளே போய் வேற மாதிரி கேம் ஆடுவீங்க, முத்துவை நீங்கள் வந்து கொஞ்சம் அடிச்சு தூக்குவீங்க. ஏன்னா வெளியே நீங்கள் முத்து அடிச்சாதான் வெளியே ஓட்டு. இது கூட தெரியாம இவர் ரிவ்யூ எவ்வளோ வருஷம் பண்றாருங்கிறது தெரியல. இவர் எல்லாத்தையும் அடிக்கிறாரு. அது முத்துக்கு எதிராக பல்ஸ் தெரியல, ஆடியன்ஸ் பல்ஸ். உள்ள போய் என்ன பண்ணணும்னா முத்துவை தான் அடிக்கணும் போய். என்னடா நீ விளையாடுற முட்டா பையில கூமுட்டை மாதிரி விளையாண்டுட்டு இருக்க அப்படின்னு போய் அடிச்சேன்னா முத்துக்கு இங்கிட்டு எகுறும் வாக்குகள். இது கூட தெரியாம ஒரு கூமுட்டையா உள்ள போயிட்டு, ஆ கூமுட்டை மாதிரி உள்ள போயிட்டு இது வந்து ஏழு வருஷம் ரிவ்யூ பண்றேன்னு போய் சொல்லிக்கிட்டு ரிவ்யூ பண்றதே நாலு நாலு வருஷமும் மூணு வருஷம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ பிக் பாஸ் கண்டுபிடிச்ச காலத்துல இருந்தே இவர் தான் ரிவ்யூ பண்ற மாதிரி ஏழு வருஷம் பண்றேன்னு சொல்லி அதுவே ஒரு பொய் மூட்டை. உள்ள போய் இவனுடைய இதையும் வந்து பாத்தீங்கன்னா டவுன் பண்ணிட்டு போறது அப்படிங்கிறது எவ்வளவு கேவலம். அது எவ்வளவு கேவலம், கேடு கட்டத்தனம். சரி, சீசன் எனக்கு நிஜமாவே கைஸ், நான் ஓப்பனாக சொல்றேன் கைஸ், சீசன்ல யாருனாலும் கொடுத்துட்டு போங்க. எனக்கு ஓப்பனாக சொல்றேன், சௌந்தர்யா வாங்கினா கூட ஓகே தான் தோணுது எனக்கு. யாருனாலும் கொடுத்துட்டு போங்கன்றேன். சவுண்டை கொடு, முத்து கொடு, ஜாக்லின் கொடு, எவனு கொடு, விசாலு கூட கொடு. கேடு கெட்ட கேடு கெட்ட கூமுட்டைகளுடைய சீசனு, கூமுட்டைகள் பிஆர் எல்லாருமே கேவலத்தின் உச்சமா இருக்காங்க. இதுவே பிஆர் வச்சுட்டே வாங்கடா முட்டா பயல்களா, எல்லா வெளியும் போயிருங்கடா, எல்லாரும் நல்ல பிளேயரும் போங்கடா, என்னத்தையோ போங்க. ரியாக்ஷன் பார்த்துருக்காம நம்ம ஒரு வெங்காயம் இல்லை இந்த ப்ரோமோல. சை, கேடு கெட்டவங்க. சரி, இப்ப என்ன கேள்வி கேட்கப்படுது? ம் என்ன கேள்வி கேட்கப்படுது? அடுத்த வாரம் வராங்களாங்க, எல்லாருமே சேர்ந்து வராங்களாம். எல்லாரும் பிஆர் வச்சிருக்காங்க. எஸ், மாமா டிவி. சரி, இப்ப பாப்போமா. முத எடுத்தோனே
மண்டைய கழுவுற வேலையை பார்த்தவங்க யார்?
புதுசா வந்தவங்கள மண்டைய கழுவுற வேலையை பார்க்கறவங்க யார்?
என்னோட பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்னு சொல்லி எல்லாரோட மண்டையும் கொஞ்சம் கழுவுன மாதிரி தான் இருந்துச்சு.
ஜாக்லின்.
என்னோட
ரவி சார் மண்டையை கழுவுற மாதிரி இருந்துச்சு.
பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்னு சொல்லி எல்லாரோட மண்டையும் கொஞ்சம் கழுவுன மாதிரி தான் இருந்துச்சு.
ஜாக்லின். ரவி சார் அப்படியே தெரியாத மாதிரி இங்க பாருங்க ரவி சார். ஐயோ மூஞ்ச பாரு, பால் குடிக்கிற மாதிரி இருக்கு, கூட பால் குடிக்கிற மாதிரி. ஏ ரியா முபி, முட்டா பயலே முட்டா பயலே, ஆண்டவர் காப்பாத்தணும் ரியா முபி. முத்துவை பத்தி இந்த அளவுக்கு கிழிச்சிட்டு இருக்க உட்காந்து இன்னும் முத்து பியாரு மயிர் பியாரு போடா மூடி முட்டா பயலே.
தீபக் வந்து என்னென்னமோ வித்த காட்டி ட்ரை பண்ணி பார்த்தார். ம் தீபக் ரயான் சொன்னதெல்லாம் ரொம்ப கேவலங்க.
நான் பொட்டி எடுத்தா நல்லா இருக்கும்.
பொட்டி எடுத்துட்டு போய் நீ உனக்கு வாக்குகள் இல்லை, உனக்கு வெங்க உனக்கு வெண்ணாண்டி இல்லை, உனக்கு ஒரு மயிறு இல்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் எவ்வளவு கேவலம் இல்ல, எவ்வளவு கேவலம்.
என்ன நினைக்கிற பொட்டிய பத்தி அப்படின்னாரு. இல்லண்ணே இதுதானே. இல்ல சார், இல்ல
ஏண்டா முத்துக்குமரன் ட்ரெஸ் எவன்டா இது பண்றான், மாலை போட்டிருக்க மாதிரி லூசு பயலு, பைத்தியக்கார மாதிரி இருக்கான் முத்துக்குமரன் பாக்குறதுக்கு. என்ன எவன் டிசைன் பண்றான் முட்டா பையன், சை நிறைய விட்டாங்க. ஏ இங்க இடமும் அப்படியே தூக்கிட்டு லூஸ் மாதிரி.
சார் அவனை சொல்லல சார்.
ஒரு முத்து சொல்றாப்புல,
என்ன நினைக்கிற பொட்டிய பத்தி அப்படின்னாரு. இல்லண்ணே
என்ன நினைக்கிற பொட்டியை பத்தி கேட்டிருக்காரு போல, நான் பார்க்கல, ஸோ மேபி இருக்கலாம்.
இல்ல சார், இல்ல சார், அவனை சொல்லல சார்.
ஜாக் ஒன்னு இல்லை சார், இல்லை சார், அவனை சொல்ல சார், அவனை சொல்ல நான் பார்க்கல சார்,
சொல்லவே இல்லையா சார் நீங்க? அவன் மண்டையை கழுவு.
உடனே சொல்லவே இல்லையா சார் நீங்க அப்படின்றாரு. சார் நான் மண்டையை கழுவுனேன் சார், நான் மண்டையை கழுவுனேன் சார். நீ மண்டையை கழுவுறியோ இல்லை எண்டையை கழுவுறியோ என்னாலும் கழுவிக்கோங்க.
என்னத்தை மட்டும் கேட்டு இவர் பெட்டி எடுத்து போனோம், இவர் நல்லா விளையாடுறாரு,
அவர் என்ன தப்பான்னு கேட்டு விட்டேன். இவர் பெட்டி எடுத்துட்டு போனோம், இவர் நல்லா விளையாடணும், இவர் தான் ஜெயிப்பாரு.
இவர்தான் ஜெயிப்பார். கேமை திருப்புறீங்க.
இந்த கேம் ஏன் சார் திருப்புறீங்க? உடனே ஃபேட்மேன், ஐயா நீ பண்ற வேலைக்கு முத்துக்கு ஆப்பு வைக்க போறாங்கயா, முத்துக்கு ஆப்பு வைக்க போறாங்க. நீ பண்ற வேலைக்கு பண்ற வேலைக்கு சரியில்லை ஐயா, சரியில்லை சரியில்லை. என்னமோ இந்த இவர் தான் போய் பேசுறதுனால பல கூட்டங்கள் இன்னைக்கு சொல்றாரு நேற்று லைவ்ல, என்னை ஆதரிக்கும் கூட்டங்கள் வெளியே இருக்கிறது, நான் ட்வீட் போட்டால் என்னைக்காக கோடி பேர் வெளியே இருக்காங்க அப்படின்னு திரும்பி பார்த்தா யாருமே இருக்க மாட்டான். சோசியல் மீடியா அதுதான் மாயை. தயவு செஞ்சு அனுப்பி விடுங்கடா, பொங்கல்லாம் அந்த ஆளுக்கு வேணாம்பா, ஃபேட்மேன் அனுப்பி விட்டுருங்க, தயவு செஞ்சு அனுப்பி விடுங்கடா. அதான் சொல்றேன், முத்துக்கே நேற்று ஷாக் ஆயிட்டான் சொல்லும் போது, சார் உங்களுக்கு பிஆர் நான் இருந்திருக்கேன்னு சொல்றாரு முத்துக்குமரன். ரவீந்தர் சொல்றாருங்க, அப்ப ஏன் அப்படி பண்ணீங்க ஏன்னே அப்படின்றாரு முத்துக்குமரன். நான் யார்கிட்டையும் சொல்லனே அப்படின்றாரு. பாத்துக்கோங்க, அப்ப முத்துவோட கேம் அவர் பறிக்கிறார்ல. இப்ப முத்துக்கு டைட்டில் கொடுக்கணும்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யார் தெரியுமா? யாருன்னு சொல்லுங்க? ரவீந்தர் தான். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. ஓகே, மீண்டும் சந்திப்போம்.